பாரம்பரிய சித்த வைத்தியருங்களுக்கு வணக்கம். புதுசாக கற்றுக்கிற வைத்தியருங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது கெந்தக கட்டு செந்தூரம். இது வந்து கெந்தக கட்டு, இது செந்தூரம் பண்ணி நம்ம சொரியாசி கடிக்கு கொடுக்கலாம். இது எப்படி செய்யணுன்னா, முதல்ல ஒரு 10-15 கிலோ பிரண்டையை கொண்டாந்து இடித்து புழிஞ்சி சாறு எடுக்கணும். சாறு எடுத்து பிரண்டையில் ஊற்றி 2 நாளைக்கு அரைக்கணும். இது கெந்தகத்தில் ஊற்றி அரைச்சிட்டு இதை நெய் விட்டு உருக்கி பாலில் சேர்க்கணும். பாலில் வந்து ஜல்லடை மாதிரி வச்சு அதில் ஊற்றணும். ஊற்றிட்டா கெந்தகம் கட்டி கொஞ்சம் பாதி முக்கால் கட்டில் இருக்கும். இதை எடுத்துட்டு இது ஒரு 100 கிராம் எடுத்து ஒரு 100 கிராம் பனை வெல்லம் 50 கிராமு, கெந்தகம் 100 கிராம் செந்தூரம் போட்டு அரைச்சி ஒரு பட்டாணி அளவுக்கு உருண்டை பண்ணி அதை சொரியாசி, சொரங்கு, கடி, தேம்பல், தலையில் பொடுகு, இந்த மாதிரி இந்த தோல் நோய் சம்மந்தப்பட்டது பூரா போகும். இது வந்து செஞ்சுக்குங்க நீங்களே. அவங்கவுங்க சித்த வைத்தியருங்க தெரியாதவங்க, புதுசாக கற்றுக்கிறவங்க இது மாதிரி அரைச்சி இதில் பணம் எல்லாம் சேர்த்தி போடுங்க, தோல் நோய் போகும். நன்றி, வணக்கம்.